போன வீடியோவில் ராணிக்கும் நிக்கிக்கும் ட்ரெஸ் எடுத்ததை பார்த்தோம். இந்த வீடியோவில் சுந்தருக்கு ட்ரெஸ் எடுக்கிறத பார்ப்போம் வாங்க.
யாருக்கு மேடம் Dress எடுக்கணும்?
ஓ அதுவா, மூணாவதாக நிற்கிறானே சுந்தர், அவனுக்கு தான் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, அவனுக்கு கோட் ஷூட் மாதிரி தான் இந்த வாட்டி நாங்கள் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் கொஞ்சம் கோட் ஷூட் காட்டுறீங்களா?
கோட் ஷூட்னா இந்த மாதிரி மட்டும்தான் மேடம் வரும். அது மட்டும் இல்லை, இந்த கோட் ஷூட் வந்து செம்ம லுக்காக இருக்கும். ஆனாலும் சுந்தருக்கு வந்து இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணா வச்சு பார்த்துக்கோங்க. அம்மா, இது ரொம்ப பெருசா இருக்குமா. இது எப்படி தெரியுமா இருக்கு? அப்பாவுக்கு போடுற மாதிரி இருக்கு.
நீங்கள் வேணா இந்த jeans with T-shirt hoodie அந்த மாதிரி இருக்கிறது காட்டுறீங்களா?
எனக்கு டி-ஷர்ட் வேண்டாம், ஹூடி தான் வேணும்.
அப்புறம் நீங்கள் ஹூடி மாதிரியே காட்டிடுங்க.
ஹூடினா இந்த மாதிரி தான் மேடம் வரும். அது மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே ஸ்வெட்டர் அளவுக்கு செம்மையா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பேண்ட்டோட சேர்த்து ஒரு செட்டாக தான் வாங்க முடியும். இந்த பேண்ட் உங்களுக்கு பிடிக்கலனா தனி பேண்ட்டும் வாங்கிக்கலாம்.
ஓகே, இந்த ஹூடியும் பேண்ட்டுமே ஓகே தான். ஆனாலும் இந்த லைட் ப்ளூ கலரில் ஏதாவது பேண்ட் கிடைக்குமா? தனியாக அதை எடுக்கணும். இது ஒரு செட்டாக எனக்கு வேணும். அந்த ப்ளூ கலரும் தனியாக வேணும். அது எங்கே நல்லா இருக்குது? அது நல்லாவே இல்லை. நீங்கள் வேறு ஏதாவது வித்தியாசமான கலரில் காட்டுறீங்களா? அதான் ஒரு க்ரே கலரில் ஒரு கோட் ஷூட் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதை என் பையன் போட்டு வரட்டும், நான் ஃபஸ்ட்டு அதை பார்த்துக்கிறேன்.
ஓ, அந்த கிரே கலர் கோட் ஷூட்டா? நீங்க சொல்லி வச்சிருந்தீங்க, அதை எடுத்து வரேன் மேடம்.
நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் எங்கே எடுத்து வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ட்ரெஸ்ஸிங் ரூம் பக்கத்தில் தானே எடுத்து வச்சுருக்கீங்க. அங்கேயே இருந்து சுந்தர் எடுத்து போட்டு வருவான். எப்படி போட்டு வருவான்னு பாருங்க.
அவன் போட்டு வரதை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
சுந்தர் போ.
மம்மி, எப்படி மம்மி இருக்கு?
சுத்தம் நல்லாவே இல்லை சுந்தர். இன்னொரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்பேன் பாரு, அதை போட்டு பாரு.
எப்படி மம்மி இருக்கு?
இது என்ன, காஃபி கடையில் காஃபி சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கு, வெயிட்டர் மாதிரி. போய் வேற ட்ரெஸ் மாட்டு வா போ. வேற ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்பேன் பாரு.
இதையாவது ஒழுங்கா ரிவ்யூ சொல்லுங்கம்மா.
நான் என்ன தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறவன் நினச்சியா? இல்லை, உன் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு ரைமிங் வரல. சரி விடு.
இது ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவன் போடுற மாதிரி இருக்கு. இன்னொரு ட்ரெஸ்ஸு கோட்டெல்லாம் வச்சு எடுத்து வச்சுருந்தேனே, அதை போட்டு வா.
சுந்தர் ரொம்ப பாவம், எத்தனை ட்ரெஸ் தான் மாற்றிக்கிட்டே இருப்பான்.
ஆமா ஆமா, கரெக்டா தான் சொல்ற ராணி. இது எப்படிமா இருக்கு?
ஆ, இதான் சூப்பராக இருக்கு. சூப்பர் தான் சுந்தர். இதையே போட்டுக்கிறியா?
அப்பா அடியோ, இப்ப வேற அம்மா ஓகே சொன்னாங்களே. ஆனா
என்ன ஆனா ஆவணான்னு சொல்லிட்டு இருக்க? உனக்கு பிடிக்கலன்னா இப்பவுமே சொல்லிடு. வீட்டுக்கு வந்து மூஞ்சி தூக்கிட்டு இருக்க கூடாது.
நான் தூக்குவேன். ஏன்னா
என்னது தூக்குவ?
மூஞ்சதான் அரை கிலோமீட்டருக்கு தூக்கி வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு இந்த Dress எல்லாம் எப்ப பார்த்தாலும் எடுத்து கொடுக்குறீங்க. எனக்கு வேற ஒரு Dress பிடிச்சிருக்கு. அது அப்படியே ட்ரௌசர் வித் ஃபார்மல் T-shirt மாதிரி இருக்கு. T-shirt shirt shirt.
அதுக்கே மூஞ்சி எப்படி வைக்கிற? அதை போய் போட்டு வா பார்ப்போம்.
இதான் அந்த Dress எப்படி இருக்கு?
Dress எல்லாம் சூப்பராக தான் இருக்கு. அது என்ன மண்டையில முடியையே காணோம்?
ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
அதுக்கு ஏன் ஃப்ரீயா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிற?
ஃப்ளோல அப்படி வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், என் ஃப்ரெண்டு இது வச்சிருந்தா, அதனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு.
சரி வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஜாலி. சரி ஓகே, இப்போ நான் என்ன தெரியுமா பண்ண போறேன்? என்ன தெரியுமா பண்ண போறேன்?
சொன்னாதானே தெரியும்.
என்னப்பா இது, சுந்தர் மொக்க ஜோக்கு போட்டுருக்கான். எப்பவுமே சுந்தர்னாலே மொக்க ஜோக்கு தானே. சரி வா, நம்ம வெளியே போய் பார்க்கலாம்.
வெளியே ஒரு பொம்மை கடை இருக்கு, அங்க போய் பார்க்கலாமா? ஏய், என்னைய ஊத்துறாதீங்க, நானும் வரேன்.
முதல்ல ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு போ. இது ஒன்றும் நம்மளது இல்லை, இன்னும் பில்லே போடல.
நான் ஒன்னும் ராணி கிடையாதுமா அப்படிலாம் பண்றதுக்கு. இருங்க இருங்க. சரிம்மா, இதெல்லாம் பில் போத்துருங்க, நான் போறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Nila Tweencraft சேனலுக்கு. Bye bye.